இப்போ ஆடில் வந்து ரெண்டு வித வளர்ப்பு இருக்குது. ஒன்று வந்து 90 நாள் வளர்ப்பு பண்ணுறோம். அது வந்து வெறும் கெடா மட்டும் இழுத்து வந்து எப்படி அதை பார்க்குறாங்கன்னா, ஜஸ்ட்டு ஒரு ஆடு தேர்வு பண்ணது தெரியணும், அதை வந்து வளர்க்க தெரியணும், நோய் மேலாண்மை பார்த்தா ஓகே அப்படின்றாங்க.
இன்னைக்கு பண்ணுவாங்க.
பட்டு அப்படி வந்து இந்தியாவுக்குலாம் நான் போய் பார்த்துருக்கேன்.
நார்த்
இப்போ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சீசனே ரெண்டே சீசன் தான். ஒன்று எக்ஸ்ட்ரீம் குளிர், இன்னொன்று வந்து எக்ஸ்ட்ரீம் வெயில். மழைன்றது அங்கெல்லாம் கொஞ்சம் கம்மி தான். ஆனால் நமக்கல்ல இருந்து ஒரு 50-60 கிலோமீட்டர் விசினிட்டியில் உங்களுக்கு என்ன ஆடு இருக்கோ அந்த ஆடை பாருங்கள்.
லோக் அப்படி கிடையாது.
அதை மீறி நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா வேறு ப்ரீடு ஸ்பெஷல் ப்ரீடாக நான் பண்ணணுன்றது வந்து அவசியம் இல்லை.
நம்ம உங்கள் பேர் அப்புறம் நம்ம பண்ணை டீட்டெயில் பற்றி சொல்கிறீங்களா?
வணக்கம். என் பேர் வந்து தீரன். நம்ம பண்ணை வந்து திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு தாலுக்காவில் அமைஞ்சிருக்கு. நம்ம பண்ணை பேர் வந்து தீரன் கோட் ஃபார்ம்.
நம்ம பண்ணை வந்துட்டு எவ்வளோ நாள் இங்கே ரன் பண்ணிகிட்ருக்கோண்ணா?
நம்ம பண்ணை வந்து 3 வருஷமாக நடத்திட்டு இருக்கோங்க.
சரிங்க. நம்ம இப்போது ஆடு வளர்ப்புன்றது ஸ்டார்ட் பண்ணுறது நிறைய பேர் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுக்குன்னு ஒரு முறை இருக்குது, இப்படி தான் பண்ணணும் அப்படின்ற ஒரு முறை இருக்குது. அந்த முறையை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்கிறீங்களா?
ஓகே. இப்போ ஆடு வளர்ப்புன்றது வந்து இன்னைக்கு வந்து எப்படி அதை பார்க்குறாங்கன்னா, ஜஸ்ட்டு ஒரு ஆடு தேர்வு பண்ணது தெரியணும், அதை வந்து வளர்க்க தெரியணும், நோய் மேலாண்மை பார்த்தா ஓகே அப்படின்றாங்க. பட்டு அப்படி வந்து அது ஒரு வகையாக இருந்தாலுமே வந்து உங்களுக்கு காஸ்ட்டுன்றது வந்து அதில் இன்க்ளூடே ஆகாது. ஸோ காஸ்ட்டுன்றது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான காஸ்ட் இருக்குது. ஒன்று வந்து நீங்கள் உங்கள் கையிலேருந்து போட்டு செலவு பண்ண போகிறது, அது வந்து நீங்கள் செலவு பண்ண போகிறது வந்து ஒரு காஸ்ட்டு. இன்னொரு காஸ்ட் வந்து நாளைக்கு எதெல்லாம் உங்களுக்கு ஒரு செலவாக வரும், நாளைக்கு எதெல்லாம் உங்களுக்கு ரெட்டை செலவாக வருமோ அது காஸ்ட்டு. அது உங்களுக்கு போகும்போது தான் வரும். இது நீங்கள் எவ்வளோ கேர்ஃபுல்லாக பண்ணாலும் இந்த எலிமெண்ட் கொஞ்சம் இருக்கும். நீங்கள் எதிர்பாராமல் ரெட்டை செலவுன்னு நடக்கிறதா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு எப்படி கம்மி பண்ணணும்னு அதை நான் சொல்கிறேன். நான் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து இடத்த தேர்வு பண்ணுங்க.
சரிங்க.
இப்போ நம்மகிட்ட இருக்கிற பூமி வந்து ஒரு களிமண் பூமியாக அந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த ஆடு வளர்ப்புறதை பற்றி கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க. ஏன்னா களிமண்ணுன்றது வந்து தண்ணி நிற்கிற இடம்.
ம்.
இப்போ நம்மளது வந்து பார்த்திங்கன்னா சரல் மண். ஸோ சரல் மண், அதனால் இங்கே வந்து தண்ணி நிற்காது.
ஓகே.
இப்போ எவ்வளோ பெஞ்சாலும் நிற்காது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து தண்ணி நிற்காத ஒரு இடமா பார்க்கணும். உங்ககிட்ட எந்த இடம் இருக்கும், எவ்வளவோ இருக்கட்டும், ஒரு அரை ஏக்கர் இருக்கட்டும், ஒரு ஏக்கர் இருக்கட்டும், கால் ஏக்கர் இருக்கட்டும், அதில் இருக்கிற மேடான பகுதியாக பார்த்து நீங்கள் அங்கே வந்து ஷெட் அமைக்கணும். அது ஈஸ்ட் டு வெஸ்ட் ஃபேஸிங்கில் நீங்கள் ஷெட் அமைக்கணும். நீங்கள் வந்து மேடு பகுதியாக இல்லைன்னா முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் மண்ணை கொட்டி அதை நீங்கள் மேடு ஏற்றிட்டு நீங்கள் அதை பண்ணலாம்.
ஆடு வளர்ப்புன்றது ஒன்று வந்து சூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
ஓகே.
அது வந்து ஒரு ஆடு இனத்தை தேர்வு பண்ணுறோம் இல்லைங்களா?
ம்.
அதுக்கு என்ன என்ன ஆடுகள் நம்ம தேர்வு பண்ணால் கரெக்டாக இருக்கும்?
ஓகே, இது ஒரு நல்ல கேள்வி. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆடுல வந்து 2 வித வளர்ப்பு இருக்குது. ஒன்று வந்து 90 நாள் வளர்ப்பு பண்ணுறோம். அது வந்து வெறும் கெடா மட்டும் இழுத்து பண்ணுவாங்க. அந்த பக்ரீதுக்கு பெரும்பாலும் விற்கிறவங்க வச்சு 90 நாளைக்கு மேலே வச்சு பக்ரீதுக்கு மட்டும் விற்பாங்க. இல்லை வந்து 3 மாதத்துக்கு ஒரு தடவை கறிக்கு கொடுப்பாங்க. இது ஒன்று. இன்னொன்று வந்து தாயாடுங்களை வச்சு குட்டி போட எடுத்து அந்த மாதிரி பண்ணுறது ஒன்று இருக்குது. இப்போ நாங்கள் வந்து கெடா வளர்ப்பு பற்றி மட்டும் தான் பண்ணுறோம். அதனால் அதை பற்றி சொல்கிறேன். இப்போ கெடா வளர்ப்புன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து அதை நீங்கள் போகிறதுனா நீங்கள் செம்மறியும் போகலாம், வெள்ளாடும் போடலாம். செம்மறியை விட டபுள் ஆகிடும் வெள்ளாடு டைம். நீங்கள் இதை 3 மாதத்தில் வளர்க்குறது அது 6 மாதம் ஆகும். லாபம் எல்லாம் ஒரே மாதிரி தான் வரும். ஆனால் அந்த இப்போ என்ன சிக்கல்னா, இப்போ நான் நார்த் இந்தியாவுக்குலாம் நான் போய் பார்த்துருக்கேன். இப்போ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சீசனே 2 சீசன் தான். ஒன்று எக்ஸ்ட்ரீம் குளிர், இன்னொன்று வந்து எக்ஸ்ட்ரீம் வெயில். மழைன்றது அங்கெல்லாம் கொஞ்சம் கம்மி தான். ஆனால் நமக்கு அப்படி கிடையாது. நமக்கு வந்து எக்ஸ்ட்ரீம் வெயில் இருக்கும், முடிஞ்சோடனே மழை காலம் ஆரம்பிக்கும், அப்புறம் குளிர் காலம் ஆரம்பிக்கும், அதுக்கடுத்து பனிக்காலம் வேறு இருக்குது. ஸோ இதை வந்து நமக்கு இப்படி இருக்கும்போது அந்த 6 மாதம்னு போகும்போது நீங்கள் 2 சீசன் சேலஞ்சஸ் வந்து நீங்கள் ஓவர் கம் பண்ணணும். அதனால வந்து வெள்ளாடை போகிறத விட கொஞ்சம் செம்மறியை போட்டிங்கன்னா 3 மாசத்துல தள்ளிடலாம். இப்போ இந்த பருவத்துலேருந்து அடுத்த பருவம் மாறத்துக்குள்ள அந்த குட்டியை எடுத்து நீங்கள் வளர்த்து வித்துடலாம். ஸோ அதனால வந்து செம்மறி ஆடு வளர்ப்பு வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்குது.
சரிங்க. செம்மறி ஆடுலேயே வந்துட்டு இப்போ மயிலம்பாடி இருக்குது, நம்ம நாட்டு ஆடு செம்மறி ஆடு இருக்குது.
ம் ம்.
இதில் என்ன ரகம் வந்து சூஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும்?
இதில் வந்து நான் எல்லா ப்ரீடும் நாங்கள் பண்ணியிருக்கோம். எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு பார்த்தா நெல்லூர் ஜுடிப்பின்ற ஒரு ஆடு இருக்குது.
ம்.
அதுலேயே நெல்லூர் ஓங்கோல்னு ஒன்று இருக்குது. இந்த 2 ஆடு வந்து நல்ல க்ரோத் ரேட் இருக்குது. நாங்கள் வந்து நல்ல க்ரோத் ரேட் அச்சீவ் பண்ணிட்டு இருக்கோம். அது இந்த தொழிலில் இருக்கிறவங்க நிறைய பேர்கிட்ட கேட்டாலும் அதுதான் சொல்லுவாங்க, இந்த ஆடு வளர்ப்பு இருக்கிற மாதிரி மற்ற ஆடுங்க வந்து அவ்வளோ வளர்றதில்ல. ஸோ நெல்லூர் ஜுடிப்பி ஓகே. ஆனால் இதே வந்து இப்போது வீடியோ பார்க்குறவங்க வந்து ஒரு மதுரையிலேருந்து பார்க்குறாங்க, ஒரு திருநெல்வேலியிலேருந்து பார்க்குறாங்கன்னா அவங்க நெல்லூர் ஜுடிப்பிக்கு போக வேணாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து பொட்டுக்குட்டிக்கு தான் லோக்கல் மார்க்கெட் இருக்கும். அதே மாதிரி மயிலம்பாடி வந்து அங்கே ரொம்ப ஈஸியாகவே கிடைக்கும்.
ஆமாம்.
ஆனால் இதே சேலம் பக்கம் வந்தாங்கன்னா அவங்க மேச்சேரி இப்போ வரது பெஸ்ட்டு. உங்கள் லோக்கல்ல இருந்து ஒரு 50-60 கிலோமீட்டர் விசினிட்டியில் உங்களுக்கு என்ன ஆடு இருக்கோ அந்த ஆடை பாருங்க. அதை மீறி நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா வேற பிரீடு ஸ்பெஷல் ப்ரீடாக நான் பண்ணணுன்றது வந்து அவசியம் இல்லை. லோக்கலுக்கு ஒரு 50-60 கிலோமீட்டர் இருந்தால் ஓகே. இல்லை நான் இப்போ ஒரு மயிலம்பாடி வாங்கினாலும் கொஞ்சம் தூரமாக தான் போகணும், ஒரு 200 கிலோமீட்டர் போனால் தான் வாங்க முடியுன்றது. உங்களுக்கு நியரஸ்ட் என்ன ப்ரீடு இருக்கோ அதை பார்த்து நீங்கள் வளர்த்துக்கலாம்.
இப்போது நம்ம வந்துட்டு நெல்லூர் ஜிடிபி நம்மளோட தட்பவெப்பத்துக்கும் அதுக்கும் கம்பேர் ஆகிக்குது.
அந்த மாதிரி. ஆ ஆ
அதுவே வந்துட்டு இப்போ சவுத் சைடில் இருந்துட்டு இந்த பொட்டுக்குட்டி சொன்னீங்க, அது இல்லாமல் மயிலம்பாடி சொல்லியிருக்கீங்க.
ம் ம்
அந்த ப்ரீடு நம்ம காலநிலைக்கு செட் ஆகுமா அதை வளர்க்கலாம்?
செட் ஆகும், செட் ஆகும். நாங்களே வளர்த்துருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
நீங்கள் வந்து இந்த கொஸ்டின் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கொஸ்டின் நீங்கள் எப்படி பார்க்கணும்னா North India versus South India அந்த அளவுக்கு தான் பார்க்கணும்.
ஓ
சவுத்தில் ஒரு ஸ்டேட்டுக்குள்ளேயே ஒரு பக்கத்தில் இன்னொரு பக்கம் எடுத்துகிட்டு வர்றது வந்து நீங்கள் அதை பார்க்க தேவையில்ல. இப்போ நீங்கள் வந்து நான் இங்கேருந்து ஒரு 1000 கிலோமீட்டர் போய் எடுக்கிறேன், டோட்டலாக இங்கேக்கும் அங்கேக்கும் சூழ்நிலையே வேற, மண்ணே வேற, தண்ணியே வேற, இது கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸே வேறன்னு இருக்கிறது மட்டும் நீங்கள் அந்த மாதிரி யோசிக்கலாம்.
ஓகே.
நீங்கள் தமிழ்நாடுக்குள்ளேருந்து ஒரு ரீஜன் வந்து எடுத்துகிட்டு வரது வந்து அவ்வளோ பெரிய இம்பாக்ட் ஆகாது. நான் இந்த நெல்லூர் ஜுடிப்பின்றது வந்து இது வந்து ஆந்திரா மாநிலத்தில் செம்மறி ஆடு. அது வந்து எங்களுக்கு வந்து ரொம்பவே கிட்ட. இப்போ நாங்கள் வந்து திருப்பதியிலேருந்து ஒரு 170 கிலோமீட்டர் 160 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்கோம். ஸோ எங்களுக்கு வந்து அது போனால் ஓரளவு கிட்ட. எந்த ஆடாக நீங்கள் வாங்கினாலும் வெளியே இருந்து வந்துட்ட அப்புறம் உங்கள் மண்ணுக்குன்னு மாற்ற கொஞ்சம் டைம் ஆக தான் செய்யும்.
சரிங்க.
ஒரு டைம்னா இப்போ இந்த 90 நாள் வளர்ப்புன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு 5 நாள் 6 நாள் ஆகும். அது எந்த ஆடாக இருந்தாலும் நீங்கள் வெளியே இருந்து வாங்கிட்டு வந்து உங்கள் தண்ணிக்கும் உங்கள் மண்ணுக்கும் உங்கள் பழக்க வழக்கங்களுக்கு அந்த தீவன முறைக்கெல்லாம் மாற்றுறதுக்கு எப்படினாலும் ஒரு வாரம் ஆக தான் செய்யும். ஸோ அதனால நீங்கள் வந்து அவ்வளோ அதை சீரியஸாக நீங்கள் கேர் பண்ணிக்க வேணாம்.
சரி. ஓகேங்கண்ணா. அதுக்கடுத்து பார்த்தோம்னா ஆடு வளர்ப்பு தேர்வில் இன்னொரு முக்கியமானது வந்து ஆடு இந்த சைஸில் எடுத்தால் தான் நம்ம வந்து க்ரோத்திங்கோ அதனோட டிசீஸ் இல்லாமலோ மெயின்டைன் பண்ண முடியுன்ற ஒரு ஸ்டேஜ் இருக்குது. அதை நீங்கள் எப்படி சூஸ் பண்ணி எடுக்கிறீங்க?
இப்போ இதுவும் வந்து ஒரு நல்ல கேள்வி. இந்த கேள்வி எப்படின்னா, நாங்கள் வந்து இப்போ கொரோனா டைம்லலாம் பார்த்தீங்கன்னா, கொரோனா டைம்லலாம் வந்து ஆடு விலையும் கம்மியாக இருந்துச்சு. அன்றைக்கெலாம் வந்து ஆடு வளர்ப்புக்கு டிமாண்டும் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. இந்த கொரோனா பீரியட்ல தான் அந்த பண்ணைகள் நிறைய ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கெல்லாம் வந்து டைம் கூட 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 உங்களுக்கு இனிமேலும் போக போக உங்களுக்கு குட்டிங்க சைஸ் கம்மியாகிட்டு தான் இருக்கும். ஒரு 15 கிலோன்றது ஒரு பெஞ்ச் மார்க் குறைஞ்சபட்சம் எடுக்கணும்னா 4 வருஷம் 3 வருஷம் முன்னாடி அது சாத்தியமாக இருந்துச்சு. இன்னைக்கு அது சாத்தியமாக இல்லை அந்த ரேட்டுக்கு. இன்னைக்கு பெரிய குட்டின்றது ரேட்டு அதிகமாக ஜம்ப் ஆயிடுச்சு. நாளைக்கு போக போக இன்னும் குறைச்சிக்கிட்டே தான் வருவாங்க. அதனால இன்னைக்கு வந்து எப்படின்னா பால் மருந்து கொஞ்சம் புல்லு கிடைக்கிற அளவுக்கு ஒரு ஸ்டேஜில் நீங்கள் குட்டி எடுத்தீங்கன்னா ஓகே. இது வந்து கிலோ கணக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 13-14 கிலோ வரும். கொரோனா பீரியட்ல ஒரு 15 16லாம் வந்து ஈஸியாக கொஞ்சம் விலை கம்மியாக கிடச்சி. இன்னைக்கு 16 15லாம் பெரிய ஆடு கேட்டகரியில் தள்ளிட்டாங்க அந்த அந்த சைஸ் ஆடுங்களை.
ஓகே.
இன்னைக்கு நீங்கள் போய் 15 கிலோ ஆடு வச்சா அது குட்டி தான் அது. ஆனால் அது வந்து பெரிய கேட்டகரிக்குன்னு போயிடுச்சு. விற்கிறவங்களாம் வந்து அதுக்கான ரேட் வச்சு தான் விற்கிறாங்க. இன்னைக்கு வந்து ஒரு 13 14 கிலோ குட்டி தான் நம்மளால எடுக்க முடியுது.
சரிங்கண்ணா. இப்போது நம்ம இதுலேயே வந்துட்டு ஆடு தேர்வில் நம்ம நாட்டு ஆடு இருக்குது, நாட்டு செம்மறி ஆடு இருக்குது.
ம் ம்
அதுக்கும் இப்போ எடுக்கிற நெல்லூர் ஜுடிப்பிக்கும் அதனோட வளர்ச்சி விகிதம் எப்படி இருக்குது? நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
நான் எங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் நெல்லூர் ஜுடிப்பி மாதிரி எந்த ஆடுமே அந்த அளவுக்கு க்ரோத் வரல. இப்போ அந்த நாட்டு செம்மறின்றது எங்களுக்கு நான் சொன்னது பார்த்தீங்கன்னா எங்கள் தாலுக்குக்கு அடுத்த தாலுக்குல தான் அந்த நாட்டு செம்மறி வந்து ரொம்ப ஃபேமஸ்.
ஓகே.
இங்கே ப்ரௌன் கலரில் இருக்கும்.
ம்.
ஆனால் அது என்னமோ அந்த அந்த ஜெனட்டிக்ஸ் வந்து அவ்வளோ வெயிட் கெயின் இல்லை. ஆனால் அந்த அந்த வெயிட் அந்த செம்மறி ஆட்டில் இருக்கிற இம்யூனிட்டி சிஸ்டம் வேற எந்த ஆட்லையும் இல்லை. அதுவும் சொல்லணும்.
ஓகே.
அந்த ஆடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டில் இருக்கிற நோய் எதிர்ப்பு சக்தி வந்து எந்த ஆட்லையுமே கிடையாது.
ஓகேங்கண்ணா.
அந்த செம்மறி வந்து ஓப்பனாக அப்படியே மலையில ஓப்பனாகவே வெளியவே வச்சிருப்பாங்க. மேலே மழை விழுந்துட்டே இருக்கும், ஒன்றுமே ஆகாது.
ஆமாம். ம்.
அது கேட்டால் அவங்க சொல்கிறாங்க, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இந்த அது மலை அடிவாரத்தில் தான் இருக்குது, செஞ்சி மலை அடிவாரத்தில் இருக்குது. அதனால மலையில இருக்க அந்த மூலிகை செடியெல்லாம் சாப்பிட்டு காலம் காலமாக அதோட இம்யூனிட்டி சிஸ்டம் பில்ட் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியல. பட் ஆனால் நான் கண்குள்ளா பார்த்துருக்கேன், எக்ஸ்ட்ரீம் வெயிலையுமே வச்சிருப்பாங்க, எக்ஸ்ட்ரீம் மழையிலையுமே வச்சிருப்பாங்க, எக்ஸ்ட்ரீம் குளிர்லையும் வச்சிருப்பாங்க. அதுக்கு வந்து நோயின்றது வந்து ரொம்ப கம்மியான. இந்த ஆடுங்க வந்து அந்த அளவுக்கு நோய் இது பண்ணாது. ஆனால் அந்த ஆடு வெயிட் கெயின் வராது.
ஓகேங்க. இப்போ இந்த நம்ம சூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா அந்த குட்டி, இந்த 90 நாள் வளர்க்குறீங்க, இது எந்த வெயிட்டில் சூஸ் பண்ணி எந்த வெயிட்டில் நீங்கள் வந்து சேல் பண்ணுறீங்க?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதான் நான் சொன்ன மாதிரி ஒரு 14 கிலோ 15 கிலோன்றது வந்து சூஸ் பண்ணணும். இன்னைக்குன்றது வந்து மாறிச்சு, 13 கிலோ எடுத்தாலும் ஓகே தான். 13 கிலோ அதாவது வந்து பால் குடிக்கிற குட்டியாக இல்லாத வரைக்கும் உங்களுக்கு சந்தோஷம். நீங்கள் அதுக்கு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கலாம். புல்லு கடிக்கிற அளவுக்கு ஸ்டேஜ் இருந்தால் போதும். ஸோ ஒரு 13 கிலோ நீங்கள் எடுத்துட்டு நம்ம வந்து ஒரு 30 கிலோவுக்கு நெருங்கி வைப்போம். இப்போ விற்கிற சூழ்நிலைனா ஒரு 5 கிலோ கூட கூட வச்சு 35 கிலோ வரைக்கும் வச்சு நம்ம விற்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து இந்த 30 கிலோன்றது வந்து இது இப்போ நாங்கள் எடுக்கிற எங்கள் ஃபீடிங் பேட்டர்ன், எங்களோட டிசீஸ் மேனேஜ்மெண்ட்டு, எங்களோட ப்ரிவென்ஷன் மெத்தட்லாம் வச்சு நாங்கள் 6 கிலோ ஒரு மாதத்துக்கு எடுக்கிறோம். எல்லா ஆடும் இல்லை, ஒரு சில ஆடு தான். அது ஒரு ஆவரேஜ் நம்பர்ன்றதை விட கம்மியாக வச்சுக்கலாம். ஆவரேஜ்னு பார்த்தீங்கன்னா 5, 5.2, 5.3 கிலோ ஒரு ஆடு வந்து சராசரியாக வருது. 6 கிலோன்றது ஒரு சில ஆடு வரும், ஒரு சில ஆடு 8 கிலோ வரும், ரொம்ப கம்மியாக வரும். ஆனால் 6 கிலோன்னொடனே எல்லா ஆடும் 6 கிலோ வரும்னு நினைக்க வேண்டாம். ஒரு 5 கிலோன்றது வந்து ரொம்ப சேஃபான நம்பர். அது நெல்லூர் துடிப்பில் ரொம்ப ஈஸியாகவே வந்துடும். அதுக்கு மேலேயே தான் வரும், ரொம்ப ஈஸியாக வரும். ப்ரொவைடட் நீங்கள் அந்த மேனேஜ்மெண்ட் எல்லாத்தையும் கரெக்டாக பார்க்கணும். டிசீஸ் மேனேஜ்மெண்ட்டு, ஃபீட் மேனேஜ்மெண்ட்.
அப்போ இந்த 3 மாதத்தில் நீங்கள் எடுக்கிறது வந்து இந்த 15லேருந்து அடுத்த ஒரு 15 கிலோ இன்க்ரீஸ் ஆகும்.
15 கிலோவா இன்க்ரீஸ் பண்ணுறோம். இப்போ ஒரு 13 கிலோவா எடுத்தால் கூட ஒரு 90 நாள்ன்றது ஒரு 100 நாள் 110 நாள் ஆகும்.
ஓகே,
பரவாயில்ல, அது மாதிரி 110 நாள் வச்சு விற்கலாம்.
சரிங்க. இந்த மயிலம்பாடியை பொறுத்தளவுக்கு எத்தனை கிலோ வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகுது? நீங்கள் அதனோட க்ரோத்திங் பார்க்குறீங்களா?
இல்லை, மயிலம்பாடி வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் தான் இன்க்ரீஸ் ஆகுது, அதுவும் இதே அளவுக்கு தான் இன்க்ரீஸ் ஆகும். ஆனால் என்னோட ஃபீட்பேக் வரைக்கும் பார்த்தது நாங்கள் ரெண்டும் வச்சு பார்த்ததுலேருந்து 3 மாதத்துக்கு அடுத்து மயிலம்பாடி ஏறத்துக்கு கொஞ்சம் சிரமப்படுது.
ஓகே.
ஆனால் நெல்லூர் துடிப்பி அந்த மாதிரி இல்லை. நெல்லூர் துடிப்பி அது வளர்க்கும் போது அது அது ஒரு 4-5 மாதம் வரைக்கும் க்ரோத் கொஞ்சம் ஸ்டெடியாக இருக்குது.
ம்.
5-5 கிலோ மயிலம்பாடி வந்து 3 மாதம் வரைக்கும் 5 கிலோ வந்துடுது. அதுக்கடுத்து 4வது மாதத்துல வந்து கொஞ்சம் குறைஞ்சிரும். 4 கிலோ, 3.5 கிலோ, 3.75 கிலோன்னு தான் ஏறும். இது 6 மாதம் வரைக்குமே கொஞ்சம் நல்லா ஒரு 5 கிலோ, 5 கிலோ, 4.5 கிலோ அந்த ரேஞ்சை ஆவரேஜ் பண்ணிடுது. அதனால எங்களுக்கு வந்து இது பெஸ்ட்டு, எங்களுக்கு கிட்டே இருக்குது. ஆனால் இதே வந்து இப்போ மதுரை, திருநெல்வேலி அந்த மாதிரி சைட்லேருந்து பார்க்குறவங்கலாம் வந்து இந்த ப்ரீடுக்கு போகாமல் லோக்கலில் கிடைக்கிற மயிலம்பாடி வச்சு அவங்க சேம் லாபத்தை அவங்க எடுக்கலாம்.
ஓகே. இப்போ பண்ண ஆரம்பிக்கணும்னு வரவங்க ஃபஸ்ட்டு இப்போதைக்கு பண்ணிட்டு இருக்க தப்பு என்னென்னா, வரும்போதே வந்து ஒரு 100 ஆடு, 200 ஆடு, 500 அந்தளவுக்கு கூட இறங்கி பண்ணுறாங்க. அவங்களுக்கு அதில் எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை, இப்போ தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜிலும் இருக்காங்க. அவங்களுக்கு அதை ஃபீட் எப்படி பண்ணுறது, இது டிசீஸ் எப்படி பண்ணுறது, இது எதுவுமே தெரியாமல் பண்ணுறாங்க. அவங்களுக்கு என்ன அட்வைஸாக நம்ம கொடுக்க முடியும்?
இப்போ இது நான் சொல்கிறது வந்து கொஞ்சம் கான்ட்ரரியனாக இருக்கும். ஆக்சுவலி எப்படி பார்த்தீங்கன்னா என்னைய பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பெரிய குவான்டிட்டியில் பண்ணணும். யாராக இருந்தாலும் கற்றுக்கிறவங்கள இப்போ எனக்கு காசு போயிடும், எனக்கு நஷ்டமாயிடும் இது பண்ணீங்கன்னா அது வந்து நீங்கள் யோசிக்கலாம்.
ம்.
ஆனால் என்னைய பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 30 ஆடில் ஆரம்பிக்கணும். நீங்கள் அது இப்போ எங்ககிட்டே வருவாங்க, 2 ஆடு கொடுங்க, 3 ஆடு கொடுங்கன்னு, அவங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்டு தான் இருக்கோம். பட் அதில் நீங்கள் எதுவுமே கற்றுக்க முடியாது. உங்களுக்கு ஒரு லேர்னிங் கர்வ்னு இருக்குது எல்லா விஷயத்துலையும். நீங்கள் ஒரு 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 50 ஆடு நீங்கள் வச்சு வளர்த்தீங்கன்னா அந்த 50 ஆட்டில் தான் ஒரு ஒரு ஆடு ஒரு ஒரு கஷ்டம் உங்களுக்கு கொடுக்கும். அதுதான் உங்களுக்கு அந்த லேர்னிங் சீக்கிரமாகும். ஓகேங்களா? நீங்கள் இதே வந்து நீங்கள் ஒரு 5-10 ஆடுனா 5 ஆடுக்கெல்லாம் எதுவும் நோயுமே வராது. சொல்ல போனால் 5 ஆடு இருக்கு, ரொம்ப ரேராக ஏதாவது ஒன்றுக்கு சளி வந்துடும், இல்லை அங்கே வேறு ஏதாவது எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ்னால வந்தால் வரும்.
கண்டிப்பாக.
மற்றபடி 5 ஆட்டுலலாம் நீங்கள் வந்து ஒன்றுமே கற்றுக்கவும் முடியாது. ஒரு கமர்ஷியல் ஃபார்ம் ரன் பண்ணுற அளவுக்கு இது பண்ண முடியாது. என்னோட அட்வைஸ் எல்லாமே மோஸ்ட்லி கமர்ஷியல் ஃபார்முக்காக.
சொல்லிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் கமர்ஷியல் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 50 ஆடுல இருந்து பண்ணீங்கன்னா அது கஷ்டமாக தான் இருக்கும், அமௌண்ட்டும் பெருசாக இருக்கும், நம்ம தெரியாமல் பண்ணுறோன்னு இருக்கும். தெரிஞ்சுக்கோங்க. இப்போ என்னன்னா தியரியில் படிக்கணுமோ தியரியில் படிச்சுக்கோங்க. ப்ராக்டிக்கலில் இறங்கும் போதே 5 ஆடு, சாரி 50 ஆடுன்ற மாதிரி இறங்கி நீங்கள் அதை ரொம்ப உன்னிப்பாக கவனித்து நீங்கள் அதை வளர்த்து பண்ணணும். ஆனால் அதுக்கேற்ற எஃபர்ட் நம்ம போடணும்.
Okay sir.
Effort போட்டு இது பண்ணாதான் அதுக்கு நீங்கள் எல்லாமே கற்றுக்கிறதுக்கு எல்லாமே பண்ணணும். ஒரு சோர்ஸ் இல்லாமல் எல்லா சோர்ஸ்லையும் கற்றுக்கணும். அந்த மாதிரி செலவு பண்ணி கற்றுக்கணும்.
Okay sir.
ஃபர்ஸ்ட் நீங்கள் செலவு பண்ணி கற்றுக்கணும். செலவுனா கோச்சிங் இல்லை, என்ன எந்த சோர்ஸில் உங்களுக்கு செலவு பண்ணி கற்றுக்க முடியுமோ அந்த எல்லா சோர்ஸையும் நீங்கள் செலவு பண்ணி கற்றுக்கணும்.
சரிங்க சார்.